இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
குரு பகவான் வக்ரமடையக்கூடிய காலம் வந்தாச்சு. இந்த குரு வக்ரம் அடைகிறதுனால ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல்ல குரு பகவான் ரிஷபராசிக்கு யாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா எட்டு பதினொன்னுக்கு அதிபதி, அஷ்டமாதிபதி, மேலும் லாபத்தை தரக்கூடிய கிரகம். இப்ப அஷ்டமாதிபதி வக்ரம் ஆகலாமா சார் அப்படின்னு கேட்டா கட்டாயம் அஷ்டமாதிபதி வக்ரமாவது நன்மையே. இரண்டாவதா லாபாதிபதி வக்ரம் ஆகலாமா சார் அப்படின்னு கேட்டா, பதினொன்னாம் அதிபதி வக்ரம் ஆகலாமா அப்படின்னு கேட்டா பதினொன்றாம் அதிபதி வக்ரம் பெறுவதும் பதினொன்றாம் பாவத்தில் ஒரு வக்ர கிரகம் இருப்பதும் நன்மையே. அதனாலதான் ராகுவோ கேதுவோ பதினொன்னுல பயணிக்கக்கூடிய காலம் நன்மைன்னு சொல்லியிருக்கோம். இப்ப கோச்சாரத்துல ரிஷபத்துக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு தான் இருக்கு. சோ அப்ப அஷ்டமாதிபதியான குரு பகவான், பதினொன்றாம் அதிபதியான குரு பகவான் வக்ரம் அடைவது ரிஷபத்திற்கு எந்த விதத்திலையும் கேடுகளை செய்யாது. திடீர் அதிர்ஷ்டங்களை அதிகம் தரக்கூடிய ஒரு அமர் அமைப்பு தான் இது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அஷ்டமாதிபதி அப்படிங்கிறவர் வந்து எதிர்பாராத நேரத்துல நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம். பலவிதமான பிரச்சனைகள், சங்கடங்கள், ஒரு மனுஷனுக்கு என்னென்ன ஆகாதோ எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் அஷ்டமாதிபதி தான். ஆனா அவர் வக்ரம் அடையும் போது தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொள்வார். பிரச்சனைகளை தராமல் நன்மைகளை அதிகம் தரக்கூடிய ஒரு நபராக அந்த அஷ்டமாதிபதி மாறிவிடுவார். இப்ப குரு பகவான் அந்த அமைப்புல தான் உங்க ராசிக்குள்ளேயே இருக்கிறாரு. அப்போ குரு வக்ரமாகிறதுனால ஏதாவது பயிற்சி ஏதாவது நடக்குமா? ரிஷபத்துல இருந்து மேஷத்துக்கு ஏதாவது குரு வக்ர பயிற்சி ஆகிறாரா அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் கிடையாது. வக்ரமாகிறதும் ரிஷபத்துல தான், வக்ர நிவர்த்தி ஆகிறதும் ரிஷபத்துல தான். எப்ப சார் குரு வக்ரம் ஆகிறார் அப்படின்னா புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த குரு பகவான் வக்ரம் துவங்குது. தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அந்த குரு பகவான் வக்ரம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல தான் இருக்கிறார். தை இருபத்தி ரெண்டாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார், நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசம் அந்த குரு பகவான் வக்ரகதியில தான் இருக்கிறாருங்க. இப்ப ராசிக்குள்ள ஒரு கிரகம் வக்ரம் ஆயிடுச்சு, ரிஷப ராசிக்குள்ள குரு பகவான் வக்ரம் ஆயிட்டார் அப்படின்னா இதற்கு என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல பிடிவாதத்தை காட்டாதீங்க.
பிடிவாதத்தை காட்டாதீங்க. எக்கனாமிக்கலா உங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்கு அப்படிங்கிறத மற்றவங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்காதீங்க. உங்களை பத்தி உங்களுக்கு தெரியும், அவங்க புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் உங்களுக்கு கிடையாது. அவங்க புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கலனாலும் நம்ம நம்ம வேலையை செய்யத்தான் போறோம் இல்லையா? அப்போ அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். யாருக்காக இருந்தாலும் சரி, கணவனோ மனைவியோ நண்பர்களோ வாழ்க்கை துணையோ அல்லது தாயோ தந்தையோ யாருக்கிட்டையும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்க. பொருளாதாரத்தை எப்படி சேமிக்கணும், எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல வித்தைய இந்த வக்ர காலத்துல ரிஷபராசி கத்துக்க போகுது. ஆல்ரெடி பதினொன்னாம் இடத்துல ராகு இருக்கிறது நல்ல விஷயம். இப்ப குருவும் வக்ரம் பெற்று, அஷ்டமாதிபதி வக்ரம் பெற்று ராசிக்குள் இருப்பது அப்படிங்கிறது வந்து பொருளாதாரம் எவ்வளவு முக்கியம். காசு பணம் இருந்தா தான் நம்மளை மதிக்கிறாங்க, இல்லைன்னா நம்மளை யாருமே மதிக்கிறது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. இந்த உறவுகள், தாய் தந்தை, அம்மா அப்பா, அண்ணன் தங்கச்சி, கணவன் மனைவி, யாருமே காசு பணத்தை பார்த்துதான் மரியாதையை கொடுக்கறாங்க, செலுத்துறாங்க அப்படிங்கிறத சொல்லுது இந்த இயற்கை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. அப்போ அதை எப்படி சம்பாதிக்கணும், எப்படி கைக்குள்ள அதை அதிகமா வச்சுக்கிடணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அதிகரிக்கும். அதற்குண்டான செயலில் ஈடுபடுவீங்க நல்ல வழியில. ஏன்னா குரு சுப கிரகம். என்னதான் ஒரு வக்ரமானாலும் என்னதான் அஷ்டமாதிபதி ஆனாலும் ஒரு சுப கிரகம். அப்ப கெட்ட வழிகளுக்கு உங்களை இழுத்துட்டு போக மாட்டார். நல்ல வழிகள்ல சம்பாதித்துக்கு உண்டான வழி என்ன, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்யும் போது நம்மளுடைய வருமானத்தை உயர்த்திக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கிளியர் விஷனை அந்த குரு பகவான் கொடுப்பார். எல்ஐசியில, அதே போல வந்து மியூச்சுவல் ஃபண்டில், ஷேர் மார்க்கெட்ல இந்த பிஎஃப் பிஎஃப் அமௌண்ட் வராமல் இருக்குது, கிராஜுவிட்டி வராமல் இருக்கிறது, இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாம இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருப்போம் இல்லையா? பிஎஃப் அமௌண்ட்டு இதெல்லாம் வந்து மாசம் மாசம் நம்ம சேலரிலேருந்து அவங்களே பிடிச்சிக்கிடுவாங்க, கைக்கு வராம தான் இருந்திருக்கும், கண்ணுக்கு தெரியாம அது போறது தான். நம்மளுக்கு இவ்வளவுதான் சம்பளம், கையில இவ்வளவுதான் வந்துட்டு இருக்குன்னு மாசம் மாசம் நினைச்சிட்டு இருப்போம். இப்படி கண்ணுக்கு தெரியாத சேமிப்புகளால் உங்களுக்கு தேவையான நேரத்தில் சரியான ஒரு சூழலில் கண்ணுக்கு தெரியாத சேமிப்புகள் மிகப்பெரிய உதவியை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அதை திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்றோம். அதிர்ஷ்டம்னா திடீர்னு பணமழையில எல்லாம் நினைலவெல்லாம் முடியாது. திடீர்னு நம்மளுக்கு மட்டும் ஒரு பத்து லட்ச ரூபாய் கொண்டு வந்து கொடுத்துருந்தாப்பா வச்சுக்கோ, நான் வக்ர குரு பேசுறேன் அப்படின்னு சொல்லி குரு பகவானும் கொடுக்க மாட்டாரு. அப்போ நீங்க சிறுக சிறுக ஏதோ ஒரு வகையில சே சேமிச்சு வச்ச பணம் உங்களுக்கு முக்கியமான நேரத்துல மிகப்பெரிய உதவிகரமான ஒரு அமைப்பா வந்து நிக்க போகுது. அது நீங்க ஷேர் மார்க்கெட்ல போட்டு பணம் வரும் பணம் வரும்னு பார்த்து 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 வெயிட் பண்ணி அது முன்னேறாம இருந்த ஒரு அமைப்பில் கூட திடீர்னு ஹைக் ஆகி நல்ல ஒரு வருமானத்தை ரிட்டர்ன்ஸை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும்.
இது ஒரு விஷயம். ரெண்டாவதா, என் நண்பர் அல்லது என்னுடைய உறவினர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட இருக்கிற காசை தூக்கி அவங்ககிட்ட கொடுத்தோம், காசை கொடுத்தோம். ஆனா கடைசி வரைக்கும் அந்த காசு நம்ம கிட்ட திரும்பி வரவே இல்லை, கேட்கறக்கும் சங்கடமா இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில மாட்டிருப்பீங்க இல்லையா? அவர்களுக்கும் இல்ல கடனா தான் சார் கொடுத்தேன், ஆறு மாசத்துல கொடுத்துறேன்னா ஒரு வருஷத்துல கொடுத்துறேன்னா வட்டியும் வரல அசலும் வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களுக்கும், அதாவது வெளியில கொடுத்த பணம் கைக்கு வந்து சேராம இருக்கக்கூடிய அத்துணை ரிஷபராசி என்பவர்களுக்கும் இந்த குரு பகவான் ஒரு சான்ஸ் கொடுக்கிறார். வக்கர குரு ராசிக்குள்ள இருக்கும்போது வெளியில கொடுத்த பணம் கைக்கு வந்து சேரும். அதுக்கு சின்ன ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது, அதை செய்தா கண்டிப்பா கிடைச்சிரும். பெரிய ரகசியம், பிரம்ம ரகசியம் எல்லாம் கிடையாதுங்க அது. அந்த குரு பகவான, குரு பகவான் அப்படின்னா பிரம்மபுரீஸ்வரர் திருப்பட்டூர் போகலாம், திருச்சிக்கிட்ட இருக்குது. அங்கெல்லாம் என்னால போக முடியாது சார் அப்படின்னா ஒன்றும் இல்லை, சிம்பிள். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இல்லையா, நவ கிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு பண்ணணும். குரு பகவானுக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டுட்டு நவ கிரகத்தை ஆறு முறை சாரி ஏழு முறை கடிகார சுத்தக்கூடிய திசையிலையும் இரண்டு முறை கடிகார சுத்துறதுக்கு எதிர் திசையிலையும் சுத்தி வழிபாடு பண்ணணும். இந்த வழிபாட்டை ஸ்டார்ட் பண்ற இடம் குரு நவகிரகத்துல எங்க இருக்காரோ அங்க ஸ்டார்ட் பண்ணி அங்க முடிக்கணும். அவ்வளவுதான், சிம்பிள். ஸோ இதை செய்துட்டா கண்டிப்பாக வெளியில கொடுத்த பணம், இது வரைக்கும் வாரா கடனா இருந்த பணம் வந்து சேர்ந்துரும். எப்ப சார் பண்ணணும்? பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்திலும் இந்த இந்த வழிபாடை பண்ணணும். வாராத கடனையும் வசூல் செய்யக்கூடிய வல்லமையை குரு பகவான் தந்தே தீருவார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன். நவகிரகத்துல குரு வடக்கு திசையை நோக்கி இருப்பாரு. அப்ப வடக்கு திசையில குரு பகவான் இருப்பார். அந்த இடத்துக்கு ரெண்டு நெய் தீபம் ஏத்துறீங்க. நெய் தீபம் ஏத்திட்டு கடிகாரம் சுத்துற திசையில ஏழு முறை சுத்தணும். கடிகாரம் சுற்றுற திசைக்கு எதிர் திசையில இரண்டு முறை சுத்தணும். கடைசியா சுற்றி வழிபாடை முடிக்கும் போது அந்த குரு பகவான் கிட்ட வழிபாட்டை முடிக்கணும். ரைட்டா? இதை செய்யுங்க, கண்டிப்பா வாராத கடன் கண்டிப்பா உங்களுக்கு கைக்கு வந்து சேர்ந்துரும். ஓகே, இப்போ அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்குள்ள இருக்கிறதான இத்தனை விஷயங்கள். அஷ்டமாதிபதியாகி அவரே லாபஸ்தானத்துக்கு அதிபதி இல்லையா? பாருங்க, உங்களுடைய மூத்த சகோதரம், உங்களுடைய சித்தப்பா அப்படிங்கிற உறவு, உங்களுடைய பாலிய நண்பர்கள், அவர்களுடைய எண்ணத்தை, அவங்களுடைய சிந்தனையை, அவங்களுடைய ஐடியாவை உங்ககிட்ட திணிச்சு உங்க மூலியமா அவங்களுடைய ஆசைகளை எண்ணங்களை நிறைவேற்றிக்கணும்னு நினைப்பாங்க. ரைட்டா? ஸோ அதற்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்காம நடந்துக்கிறது உங்க கையில இருக்கு.
அவங்க என்னென்னவெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் உங்ககிட்ட பூத்தி அந்த அந்த சிந்தனையை உங்ககிட்ட செலுத்திடுவாங்க. இப்படியெல்லாம் பண்ணா இந்த மாதிரி லாபம் கிடைக்குது, இவங்க பண்ணாங்க, அவங்க பண்ணாங்க, இவங்க பண்ணாங்க, இவர் பண்ணியிருக்க மாட்டார், சொல்றவர் பண்ணியிருக்க மாட்டார். அங்கேயும் இங்கேன்னு எக்ஸாம்பிளை சொல்லி உங்களை அப்படியே கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. சில நேரங்கள்ல இல்ல, பல நேரங்கள்ல நீங்க அதை தவிர்த்தா, இல்லப்பா அதெல்லாம் ஆகாது, நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி நீங்க தவிர்த்துட்டு போனீங்கன்னா அதை உங்களை செய்ய வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுவாங்க. இது ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். அப்படியே நடக்கும், அத்தனையும் பண்ணுவாங்க, விடமாட்டாங்க நம்மளை அவ்வளோ லேசில். புரிஞ்சுக்க என்னால முடியலனாலும் கேட்க மாட்டாங்க. முக்கியமா அந்த மூத்த சகோதரம் அப்படிங்கிற உறவு ரொம்ப டார்ச்சர் பண்ணும். அவங்களுடைய கொள்கை பிடிப்புல இருந்து வெளியே வரமாட்டாங்க. இப்படித்தான் அப்படித்தான் இதைத்தான் பண்ணணும் அப்படித்தான் பண்ணணும், நம்மளை போட்டு நம்ம மண்டையில ஏறி உட்காந்துட்டு நம்மளை அப்படியே குடஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அறிவுழுவு மாதிரி. சோ அப்போ இந்த உறவுகள்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. முன்னாடியே உஷாரா ஏன் இப்பவே சொல்றோம், இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த மாதிரி வரும்போது டக்குன்னு ஆமா சொல்லியிருக்காங்க அப்படின்னு டக்குன்னு மைண்ட்ல வரும், ஒரு பல்ப் எரியும், டக்குன்னு பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம மிஸ் ஆயிடலாம். ஸோ அதுக்காக தான் சொல்றோம். ஏன்னா உறவுகள் எப்பவுமே வேணும். இந்த சின்ன சின்ன கிரக நிலைகளுக்காக உறவுகளை பகைச்சிட்டு உறவு கூட பேசாம இருக்கிறது சரிப்பட்டு வராது இல்லையா? அதுக்காக முன்னாடியே எச்சரிக்கையா சொல்றோம். பதினொன்னாம் அதிபதி ராசிக்குள்ள எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதுல நல்ல பொருளாதாரம், நீங்க ஒரு லாபத்தை நினைச்சு ஒரு விஷயத்தை செய்வீங்க, அதற்கு மேல இரண்டு மடங்கு லாபத்தை அந்த குரு பகவான் தந்துருவார். இது ஒரு நல்ல விஷயம். நல்ல லாபத்தை தரக்கூடிய ஸ்தானத்துல குரு உட்கார்ந்திருக்கார், வக்ரமாகிறார். அப்புறம் வக்ரமா இல்லாத போது கொடுக்காதா சார் அப்படின்னா பிரச்சனைகளோட லாபத்தை கொடுக்கும். வக்ரமானதுக்கு அப்புறம் பிரச்சனைகளே இருக்காத லாபம் கிடைக்கும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. நிறைய டிராவல் பண்ண வைக்கும், தொழில் அலைச்சலை கொடுக்கும், பொருளாதாரம்னா என்னன்னு தெரிஞ்சு வைக்கும், நிறைய அவமானங்களை பிரச்சனைகளை ஏமாற்றங்களை தரும் வக்ரம் இல்லைன்னா. வக்ரமா இருக்குதுன்னா அந்த ஏமாற்றம் எல்லாம் இதற்கு முன்பு பட்ட ஏமாற்றம் எல்லாம் பாசிட்டிவா மாறிடுது. இப்ப யாரும் நம்மளை ஏமாத்த முடியாது. நம்மளுக்கு சுய அறிவு நிறைய வந்துடும். இப்ப நம்மளே நிறைய பேர்த்துக்கு சொல்ற மாதிரி ஆயிடுவோம், நிறைய பேர்த்துக்கு நல்ல நல்ல விஷயங்களை சொல்ற மாதிரி ஆயிடுவோம். அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி வந்துடும் இப்ப வக்ரமானதுக்கு அப்புறம். ஸோ அதனால பயப்பட வேண்டாம் சார். அந்த குரு ஐந்தாம் இடத்தை பாக்குது அப்படின்னா நல்ல வாய்ப்பு குழந்தை பேரு கிடைப்பதற்கு. குழந்தை பேருக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்துணை ரிஷபராசி அன்பர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கட்டாயமாக மருத்துவம் பார்த்துக்கோங்க. அது நீங்க எந்த டாக்டர்கிட்ட எப்படி வேணாலும் பார்த்துக்கோங்க. நல்லா ஹைஃபையா இல்ல ரொம்ப சிம்பிளான மெடிசன்ஸ் தரக்கூடிய டாக்டர்ஸா சும்மா ஒரு தடவை அது போய் செக்அப் பண்ணிட்டு வந்துருங்க. ஜஸ்ட் டெஸ்டாவது எடுத்துருங்க.
எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் வாசலை மிதிச்சுட்டு வந்துட்டு நீங்க குழந்தை பேருக்காக முயற்சி செய்யுங்க. குழந்தை பேருக்காக முயற்சி செய்யுங்க. கட்டாயம் குழந்தை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. மருத்துவ செலவிற்கு பின்பு ரிஷபத்திற்கு குழந்தை பேறு கிடைப்பதற்குண்டான சூழல்களை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். ஒருவேளை உங்க சுய ஜாதகத்துல குருவினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ உங்க ஜாதகத்துல குரு வக்கரமா இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு வாய்ப்புண்டு. குழந்தைகள் பிடிவாதம் பிடிக்கும். இப்ப உங்களை உங்க குழந்தைக்கு உங்களை பிடிக்காது. நான் என்ன கேட்கிறேன், இவர் என்ன செஞ்சுட்டு வந்திருக்காரு, மனுஷன் யாராவது பேசுவாங்களா அப்படின்னு குழந்தை பேசும். நாலு வயசு குழந்தை நம்மளை அப்படியே டைரக்டாவே பேசும். நம்ம சொல்றதெல்லாம் மதிக்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க, என்னோட ஆசையை புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசும். பெண் குழந்தைகள்லாம் ரொம்ப பேசுவாங்க வாய். அப்போ உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் சின்ன சின்னதா கருத்து வேறுபாடு. நீங்க எவ்வளவு வயசு பெரியவங்களா இருந்தாலும் கண்டிப்பா குழந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வர்றதுக்கு சான்சஸ் அதிகம் இருக்கு. பிடிவாதம் பிடிப்பாங்க, தான் சொல்றதுதான் சரின்னு சொல்லுவாங்க, எல்லாமே இருக்கு. ரெண்டாவதா பாருங்க, உங்க மனசுக்குள்ள இருக்கிற திட்டங்களை வெளியில சொல்லாதீங்க. மனசுல இருக்கிற திட்டங்களை வெளியில சொல்றதுனால தேவையில்லாத டென்ஷன், ப்ரெஷர், மன அழுத்தம் எல்லாமே வந்து சேரும். ஏன்னா அந்த அஷ்டமாதிபதி அப்படிங்கிறவர் வக்ரமாய் உட்கார்ந்துருக்காரு. அந்த டென்ஷன் ப்ரெஷரை கொடுக்காம போகாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மனசுல என்ன தோணுதோ அதை வெளியில சொல்லாம கமுக்கமா உள்ளே வச்சுக்கோங்க, செயல்படுத்திக்கலாம், ஜெயிச்சுக்கலாம், அது நடந்துரும். வெளியில சொன்னோம்னா சிக்கல். நான் சொன்ன அந்த நாலு மாச காலங்களுக்கு வாயை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்ல நல்லது. ஏன்னா திட்டங்களை வெளியில சொல்லாதீங்க, சிம்பிள். ஏழாம் இடத்து குரு பாக்குதே சார்னா பார்ட்னர்ஷிப் பிரியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் போட்டு பிசினஸ் பண்றீங்கன்னா நிதானம். கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்குவதை கண்கூட பார்க்க முடியும். எப்படி பிரச்சனை வரும் அப்படின்னா, நம்ம சரியா தான் பேசுவோம், சரியா தான் நடந்துக்குவோம். நம்மளை விட டபுள் மடங்கு அவங்க இருப்பாங்க. அவங்க ரொம்ப சரியா இருப்பாங்க. நம்ம சொல்றது சரின்னா அவங்க சொல்றது நம்ம சொல்றது நூறு பர்சன்டேஜ் நல்லதுன்னா அவங்க சொல்றது இருநூறு பர்சன்டேஜ் நல்லது. நான் சொல்றது நீ கேளும்பாங்க. அவங்களுடைய கொள்கை பிடிப்பதிலிருந்து அவங்க வெளியே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதே வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க ரிஷபம்னா நிறைய வாடிக்கையாளரை உருவாக்கிடுவீங்க, நிறைய பேர்த்த கொண்டு வந்துருவீங்க. அப்படியே அள்ளி சாக்கலை கூச்ச மாதிரி அத்தனை வாடிக்கையாளர் ஏற்படுத்துவீங்க. நல்ல விஷயம் அது. கணவன் மனைவி உறவுல சற்று நிதானம் வேணும், அவங்க கொஞ்சம் பிடிவாதமா இருக்க போறாங்க அப்படிங்கறது புரிஞ்சுக்கோங்க.
உறவுகள் கிட்ட கவனமா இருக்கக்கூடிய அமைப்புன்னு பார்க்கும்போது குழந்தைகள், வாழ்க்கை துணை, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், மூணாவதா தந்தை, மேலதிகாரிகள், இவங்க எல்லாமே நம்மளுக்கு எகெயின்ஸ்டா நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அவங்களுடைய கருத்தை நம்ம கிட்ட திணிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. கவனமா இருங்க. ஆனா அவங்களுக்கு மேல நம்ம ரொம்ப ஷார்ப்பா இருப்போம், பயப்பட வேண்டாம். இப்போ சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, நெகட்டிவ்க்கு என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. அஷ்டமி திதி அப்போ அஷ்டமி திதி அப்போ தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க, போதுமானது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.